தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு T N P S C group four V A O போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான பாடக்குறிப்புகளை பெறுவதற்காக PVNET CAFE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்று. நாம் இந்த இயல் ஒன்றில் பார்க்க இருக்கும் பாடப்பகுதிகள் thirikadikam, காந்தியடிகள் கடிதம், உரியது என்ற துணைப்பாடம். thirikadikam இதனுடைய ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திருத்து என்னும் ஊரில் பிறந்தவர். இவரை செரு அடுதோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுவதால் இவரை போர் வீரனாக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. thirikadikam நூல் குறிப்பு. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இந்நூல் நூறு வெண்பாக்களை உடையது. thirikadikam என்பது சுக்கு, மிளகு, திப்பிலியாலான மருந்துக்கு தான் thirikadikam என்று பெயர். இந்த மருந்தை உண்ட மனிதர்களுக்கு உடல் நோயை நீங்கும். அதுபோன்று இதில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் உள்ள மூன்று கருத்தும் மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவை ஏற்படுத்தும். நம்ம கொடுக்கப்பட்டுள்ள பாடல் முதல் பாடல் தூயவர் செயல்கள். உண்பொழுது நீராடி உண்டலும் என்பெறினும் பால்பற்றி செல்லா விடுதலும் தோல்வற்றிச் சாயினும் சான்றாமை குன்றாமை இம்மூன்றும் தூ உயம் என்பார் தொழில். அதாவது இங்கு உண்பொழுது என்பது உண்ணும் பொழுது, பெரியினும் என்றால் பெற்றாலும், பால்பற்றி என்றால் ஒரு பக்கச் சார்பு, தோல்வற்றி என்றால் தோல் சுருங்கி, சாயினும் என்றால் அழியினும், சான்றாமை என்றால் அறிவு ஒழுக்கங்கள் நிலைத்து நிற்றல், குன்றாமை என்றால் குறையாது இருத்தல், தூ உயம் என்றால் தூய்மை உடையோர் என்பது பொருள். இந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால், நீராடிய பின் உண்ணுதல், பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல் வாடி தளர்ந்த போதும் ஒழு அறிவு ஒழுக்கங்கள் குன்றாது இருத்தல் ஆகிய இம்மூன்றும் மனம், மொழி, மெய்களால் தூய்மை உடையவரின் செயல்களாகும் என்று கூறுகிறது. அடுத்த பாடல் அற உணர்வு உடையாரிடத்து உள்ளவை. இல்லார்க்கென்றுய்யும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும் துன்புறுவ செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்ற நன்றறியும் மாந்தர்குல. அதாவது இதில் ஈயும் என்றால் அளிக்கும், நில்லாமை என்றால் நிலையாமை, நெறி என்றால் வழி, தூய்மை என்றால் தூய தன்மை, மாந்தர் என்றால் மக்கள். அதாவது பாடல் என்ன, பாடலின் பொருள் என்னவென்றால் வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயிரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அற வழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு என்று கூறுகிறது. அடுத்த பாடல் புதரில் விதைத்த விதை. முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிலையில்லாங் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூன்றின் கண் தூவிய வித்து. அதாவது நிறை ஒழுக்கம் என்றால் மேலான ஒழுக்கம், தேற்றான் என்றால் கடைபிடிக்காதவன் என்பது பொருள், வனப்பு என்றால் அழகு, தூறு என்றால் புதர், வித்து என்றால் விதை. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்றது என்று கூறுகிறது. நாம் அடுத்து பார்க்க இருக்கும் பாடப்பகுதி காந்தியடிகள் கடிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புரோச் நகரில் நடைபெற்ற இரண்டாவது கல்வி மாநாட்டில் காந்தியடிகள் நிகழ்த்திய தலைமை உரை மாணவர்களுக்கு கடித வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. பயிற்று மொழி பற்றிய நிலை நிறைவான முடிவுக்கு வருவதை பற்றிய நோக்கம். பயிற்று மொழி குறித்து சிந்திக்காமல் கல்வி கற்பிப்பது அடித்தளம் இல்லாமல் கட்டடத்தை எழுப்புவதை போன்றது என்கிறார் காந்தியடிகள். கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் இயல்பான இலக்கிய நடையின் உயர்வுக்கு காரணம் ஆங்கிலத்தில் அவருக்கு உள்ள அறிவு மட்டுமன்று, தம்முடைய தாய்மொழியில் அவருக்கு இருந்த பற்றும் தான் என்கிறார் காந்தியடிகள். முன்சிராம் பேசும்போது குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் மிகுந்த ஈடுபாட்டுடன் கேட்பதற்கு காரணம் அவர்தம் தாய்மொழி அறிவே என்கிறார் காந்தியடிகள். மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு வெள்ளியைப் போல் ஒளி விட்டாலும் அவரின் தாய்மொழி பேச்சு தங்கத்தைப் போன்று ஒளி வீசுகின்றது என்கிறார் காந்தியடிகள். தாய்மொழியை வன்முறை செய்வதற்கு தேவையானது தங்கள் தாய்மொழியில் உள்ள மதிப்பும் தான், அன்பும் மதிப்பும் தான். மக்கள் அறிவுள்ளவர்களாக இருந்தால் அவர்தம் மொழியும் அவ்வாறே அமையும் என்கிறார் காந்தியடிகள். தாய்மொழியின் மூலம் கல்வி அளிக்கப்பட்டிருந்தால் நம்மிடையே பல போஸ்களும் இராய்களும் தோன்றிருப்பார்கள் என்கிறார் காந்தி. பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருக்க வேண்டும். குழந்தைக்கு வீட்டில் தோன்றும் எண்ணங்களும் பள்ளியில் ஏற்படும் எண்ணங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்க வேண்டும் என்றார் காந்தி. தாய்மொழியை கற்பித்தல் மொழியாக வைத்து கொண்டால் ஆங்கிலத்தில் அறிவை பெறுவது பாதிக்கப்படுமா இல்லையா என்பதை பற்றி சிந்தனை செய்ய வேண்டியதில்லை என்கிறார் காந்தி. தாய்மொழியில் அறிவை பெறுவதே சிறந்தது என்கிறார் காந்தியடிகள். நாம் அடுத்து பார்க்கப்படுவது உரியது. இது திருமுருக கிருபானந்த வாரியாரின் சிந்தனை செல்வம் என்ற கதை. முற்றும் துறந்த முனிவர் ஒருவர் கோயில்களுக்கு பயணம் மேற்கொண்டார். பற்றற்ற துறவியாகிய அவர் இன்றிருக்கும் ஊரில் நாளை இருக்க மாட்டார். ஒருவேளையே உப்பில்லாத உணவை உண்பார். அவர் பொய்யை முழுவதுமாக வெறுப்பவர். அவருடைய வாய் மறந்தும் பொய் சொல்லாது. அன்றியும் பொய் சொல்லார் மனையில் உணவு உண்ண மாட்டார். அவர் இதனை மிகவும் உயரிய குறிக்கோளாக கொண்டு ஒழி கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் ஓர் ஊருக்கு சென்றார். இந்த ஊரில் உண்மை பேசுபவர் யாவர் என அந்த ஊராரிடம் கேட்டார். அதோ தெரிகின்ற மாடி வீட்டில் வாழ்கின்ற பெரியவர் உண்மை பேசுபவர், அடியார் பக்தியுடையவர், ஒரு லட்சம் செல்வம் நான்கு புதல்வர்களும் உடையவர் என்ற பலரும் கூறினர். பின்னர் பெரியவர் வீட்டை அம்முனிவர் அடைந்தார். இருக்கையில் உட்கார்ந்த பெரியவர் அவரை கண்டவுடன் எழுந்து ஓடி வந்து ஞானியின் கால்களில் விழுந்து வணங்கினார்.
அவரை இருக்கையில் உட்காரச் செய்து, பெருமானே, உணவு உண்ண வர வேண்டும் என்று வேண்டினார். அவருடைய அன்பும் அடக்கம் பணிவு முதலிய நற்குணங்களைக் கண்டு முனிவர் முகமலர்ந்து உண்மையானவர்தானா என்று சோதித்த பின்னரே உணவு உண்ண வேண்டும் என்று எண்ணினார். ஐயா, உமக்கு செல்வம் எவ்வளவு உண்டு? சாமி, இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய். குழந்தைகள் எத்தனை பேர்? சாமி, ஒரே ஒரு மகன். உமக்கு என்ன வயது? சாமி, எனக்கு வயது மூன்று ஆண்டு ஐந்து மாதம் ஏழு நாள் பதினாறரை மணி என்றார் அந்த பெரியவர். முனிவர் கடுஞ்சினம் கொண்டார். ஐயா, நீர் சுத்த பொய் பேசுகிறீர். நீர் பேசுவதெல்லாம் பெரும்புரட்டு. உம் வீட்டு அன்னம் என் தவத்தை அழிக்கும். நான் பெரியவர் பொய்யார் வீட்டில் உண்ணேன் என்று கூறி வெகுண்டெழுந்தார். பெரியவர் அவர் காலில் விழுந்து, அருள் நிறைந்த அண்ணலே, அடியேன் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன். உண்மையைச் சொல்வேன். சற்று சிந்தனை செய்து ஆராய்ந்து பார்த்து உண்மை உணர்வீராக என்று கூறி தமது வரவு செலவு புத்தகத்தை நீட்டினார். அதில் இருப்பு தொகை ஒரு லட்சம் என்றிருந்தது. அடேய், இதோ உனக்கு சொத்து ஒரு லட்சம் என்று இருக்கிறதே, நீ இருபத்தி இரண்டாயிரம் என்று பொய் சொன்னாயே என்று கடிந்தார் முனிவர். சாமி, ஒரு லட்சம் ரூபாய் பெட்டியில் உள்ளது. ஆனால் பெட்டியில் உள்ள பணம் எனக்கு சொந்தமாகுமா? இதோ பாருங்கள், தரும கணக்கில் இது நாள் வரையில் இருபத்தி இரண்டாயிரமே செலவழித்துள்ளது. தர்மம் புரிந்த பணம் தானே என்னுடையது. இப்போது நான் மாண்டால் இந்த பெட்டியில் உள்ள பணம் என்னுடன் வராதே. உடன் வருவது தர்மம் ஒன்றுதானே. ஆகவே எனக்கு உரியது தர்மம் புரிந்த இருபத்தி இரண்டு ஆயிரம் தான் என்று கூறினார் பெரிய முனிவர். இதனை கேட்டு வியப்புற்றார். சாமி, எனக்கு பிறந்த பிள்ளைகள் நால்வர். ஆனால் என் பிள்ளை ஒருவன்தான். அதாவது தன் கொள்கைகளை கடைபிடிப்பவன் மட்டுமே பிள்ளை என்று கூறினார் பெரியவர். வயது குறித்து நீ கூறியது உட்பொருள் யாது என்றார் முனிவர். சாமி, அடியேன் நாள் ஒன்றுக்கு ஒன்றரை மணி நேரம்தான் வழிபாடு செய்கின்றேன். மிகுதி நேரமெல்லாம் வயிற்றுக்காகவும் குடும்பத்துக்காகவும் உழைக்கிறேன். பேசாத நாள் எல்லாம் பிறவா நாள் தானே. இறைவனை பூசிக்கும் நேரம்தான் எனக்கு உரியது. அடியனுக்கும் இந்த உடம்பு பிறந்து அறுபது ஆண்டுகள் ஆயின. ஐந்து வயதிலிருந்து இறைவனை பூசிக்கின்றேன். நாள் ஒன்றுக்கு ஒன்றரை மணி நேரம்தான் பூஜை செய்கின்றேன். அந்த வகையாக பார்த்தால் முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்று பன்னிரெண்டரை மணி நேரம் ஆகிறது. ஆகவே அடியேன் பிறந்து அறுபது ஆண்டுகள் ஆனாலும் எனக்கு உரிய வயது திட்டமாக மூன்று ஆண்டு ஐந்து மாதம் ஏழு நாள் பதினாறரை மணிதான் என்றார் பெரியவர். தர்மம் செய்த பணம் எனக்கு உரியது. என் கருத்தை ஏற்று நடக்கிறவனே எனக்கு உரிய மகன். இறை தொண்டு செய்த நேரமே எனக்கு உரியது. இதனை கேட்ட முனிவர் பெரிதும் மகிழ்ந்தார். அவர் வீட்டில் உணவு உண்டு வாழ்த்தி சென்றார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் இது போன்ற மேலும் மேலும் வீடியோக்களை பெறுவதற்காக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.